ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கு இரவு சாப்பாட்டுக்கு ஒரு ரவை உப்புமா செய்ய போகிறேன். இப்போது செய்முறையை பார்க்கலாம். நான் இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டுது. வெட்டி வச்ச உள்ளியையும் இஞ்சியும் சேர்த்து பொரிய விட போகிறேன். இது இப்போ நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ வெட்டி வச்ச பச்சை மிளகாய் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரைக்கும் பொரிய விட போகிறேன். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். இது இப்போ நல்லா பொரிஞ்சிட்டுது. இதோட கொஞ்சம் சில்லி பவுடர் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா பிரட்டிட்டுது. இதோட ஒரு டொமேட் வெட்டி வச்சிருக்கிறேன், அதை சேர்க்க போகிறேன். டொமேட் நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா பிரட்டிட்டு கொஞ்ச நேரம் மூடி விட போகிறேன். இது நல்லா பொரிஞ்சு வருது. இதோட கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இது இப்போ நல்லா அவிஞ்சி பொரிஞ்சு வந்துட்டுது. இதோட ரவா அவியறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொதிக்க விட போகிறேன். நான் இப்போ இருநூற்றம்பது கிராம் ரவா எடுத்து வறுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இப்போ இது நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ வறுத்து வச்ச ரவாவை போட்டு நல்லா கிண்ட போகிறேன். அடி பிடிக்காமல் கிண்டணும். அடி பிடிக்க விடாமல் நல்லா கிண்டி கொண்டே இருக்கணும்.
இப்போ கொஞ்சம் வெஜிடபிள் எடுத்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ ரவை நல்லா அவிஞ்சிட்டுது. இதோட ஃப்ரை பண்ணி வச்ச வெஜிடபிளை சேர்த்து நல்லா கிண்ட போகிறேன். அடுப்பை வந்து நல்லா லோ ஹீட்டில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இது இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இதோட கொஞ்சம் கொரியண்டா சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஓ பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி விட போகிறேன். இப்போ சுவையான ரவா உப்புமா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புது ரெசிபியோடு சந்திப்போம். நன்றி.